காவத்துள்ளாவில பேத்து கேக்கிறு துவாவ விடவும் தொழுது விட்டு கேக்கிறு துவாவ விடவும் நோம்பு தொடர்ந்து விட்டு கேக்கிறு துவாவ விடவும் தான தர்மங்கள் செய்து விட்டு கேக்கிறு துவாவ விடவும் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு கேட்கிற துவா அல்லாஹுடத்தில் அல்லாஹ் விடத்தில் மிக மேலானது அல்லாஹ் அந்த துவாவுக்கு அதே நிமிடத்தில் பதில் சொல்லுவான்

நீர் புகட்டினாங்க தண்ணீர் கொடுத்தாங்க உதவி செஞ்சாங்க செஞ்சு போட்டு சும்மா தவல்லாயில் ஒரு மரத்துடைய நிழலின் பக்கமாக போய் உட்கார்ந்து கொண்டு அல்லாடத்துல கையேந்திராங்க ரப்பி இன்னி லிமா அஞ்சல் தைல யமின் ஹைலின் பகீர் யால்லா நான் நீக்காக செஞ்சில்ல திருமணம் செஞ்சில்ல யால்ல நீ எனக்காக வேண்டி இறக்கி வைத்திருக்கக்கூடிய அருளாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த அருளின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி மூசாலிஸ் தான் துவா கேட்டு கொண்டிருக்கிறாங்க போன ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி திரும்பி வாரா வந்து சொல்றா எங்கட வாப்ப சொன்னார் உங்களை வர சொல்லி வாப்ப சொல் உங்களை வர சொல்லி சுபானந்தாஹுமா அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை ஒரு பெண்மணி வந்து எப்படி வந்தால் எப்படி வந்தால் வெட்டு மிக்க நடை போட்டவளாக வந்தாள் என்ன நடை என்ன நடை பெண்ணுடைய நடையையும் அல்ல வர்ணித்திருக்கிறான் பெண்களுடைய நடையையும் அல்ல வர்ணித்திருக்கிறான் ஒரு பெண் வந்தாண்டா விஷயம் முடிஞ்சுங்க சப்ஜெக்ட் முடிஞ்சு அல்லாஹ் சொல்றான் பெண்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும்

பாப்பா இவர எங்கட வீட்டுக்கு வேலைக்கு கெடுப்போமே உலமாக்கள் ரெண்டு கருத்து இங்க பாப்பா இவர் எங்க வீட்டுக்கு வேலைக்கு கெடுப்போமே இவர் நல்ல ஒரு வேலைக்காரால் இவருட வேலைக்காரனுக்குரிய கவியன் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் கண்ணால பார்த்தாங்க நாலு பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய ஒரு வாலிய தனியே தூக்கினாங்க யாரு

அவருக்கு ஒரு ப்ரொப்போசல் உண்டு எங்கேயோ பேசிக்கிறாங்க பேசினவங்க எப்படியோ உங்களோட ரூம்மேட்டு சொல்லி உங்களுக்கு உங்களை பற்றி அறிஞ்சு உங்களோட நம்பர் எடுத்து உங்களுக்கு ஒரு கால் போட்டு கேட்டாங்க உங்களோட ரூம்மேட் தானே நாங்கள் அவரைத்தான் எங்களோட மகளுக்கு ப்ரொப்போசல் பண்ணியிருக்கிறோம் அவர் எப்படி நல்ல மாண்டு கேட்டால் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க

இந்த பதில் சொல்ல பல வகையான காரணம் இருக்கும் ஒன்று அவருடைய உள்ளத்துள்ள பொறாமே காரணம் இருக்கணும் அப்படி இல்ல ரெண்டாவது காரணம் என்ன உண்மையிலே கரப்டட் எப்படி சொல்ற கரப்டட் சொல்லி அது ஒரு காரணம் கோமேலும் என்னங்க சொல்ற இப்ப மூசாலை அந்த பெண்களோட இருந்த நேரம் வெறுமனே இஷாவுக்கு மகிழ்வுக்கு விடப்பட்ட நேரம் ஒரு கிட்டத்தட்ட உலமா கருதிக்கிறாங்க ஒரு ஆடுகளுக்கு தண்ணி கொடுத்த ஆடுகளை வீடுகளை கொண்டே சேர்க்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தேவைப்படும் ஒரு மூணு மணி நேரம் தான் அந்த மூசா அலை இஸ்லாம் அந்த பெண்களோட இருந்தாங்க அந்த தண்ணி கொடுத்தது பேசினது உரையாடினது சம்பாஷணம் செஞ்சது எல்லாம் இருந்தது ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரத்துல அந்த பெண்மணி சொல்றா அமீன் யாரு நம்பிக்கைக்குரியவர் வாப்ப கேட்டாங்க மக்களை பார்த்து உங்களுக்கு எவ்வளவு உறுதியாக எப்படி தெய்வம் நம்பிக்கைக்குரியவங்க சொல்லி அன்பான வாலிபர்களே அல்லா எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாலிப முஸ்லிம் வாலிபர்களுக்கும் அல்லா இந்த பத்திரத்திரத்தின் சீபாக்குவானாக அந்த பெண்கள் சொன்னாங்க எங்களோட இவர் இருந்தாரு ஆனா இவ்வளவு நேரத்துக்கும் அவர் அவருடைய கண்ணால எங்களை அவர் ஏறித்தும் பார்க்கவில்லை யாருக்கு தண்ட கண்ணை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆளுமை இருக்குமோ அவரிடத்தில் அமானிதம் இருக்கும் மற்றவண்ட சொத்தை பாதுகாக்கிறது லேசி மற்றவன் ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கிறது லேசி ஏட கண்ணை பாதுகாப்பது இம்பாசிபிள் إذا كان أمين نبيك يا كوري إن خير من استأجرت تلقبي الأمين إذا كوري من مكلاه الله إني مغلي ما كيرلو